நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த ஏரியால இருந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. ரெண்டு கவரு கொட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. பாய்ச்சலா இல்ல மெரலியான்னு தெரியல. வீடியோ எடுத்துக்கலாமா? எந்த ஏரியா கொண்டு வரீங்க? புதுக்கோட்டை. எத்தனை ரூபா ரேட் வருது? என்ன ரேட் வருதுமா?
21.
21. அந்த கண்ணுக்குட்டி
11 ரூபா.
11. என்ன மிரளியா இல்ல பாய்ச்சலா? அது மிரளி. சரி சரி.
வாசலுக்கு
ஆனா இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இதா 13.
13.
13,500.
பிள்ளை கண்ணு.
ம். கிடாரி கிடாரி கிடாரி.
கெடாரியா காளையா? கெடாரி கண்ணு. 13,500. பரவாயில்லையா ரேட்டு?
ரேட்டு என்னண்ணே, ரேட்டு அதே தானே.
புடிச்சு போச்சு அப்படிங்கிறீங்களா?
ஆமா, இந்த வாட்டி ரேட்டு அதே தான்.
ரேட் அதிகம் தான். சரி ஓகே. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோடி பக்கம்.
பூவாடி பக்கம். சரி ஓகேண்ணா. அதே மாதிரி தூரத்துல ஒரு பெரியவர் ஒருத்தர் கண்ணு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து சேல்ஸ் ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. அது பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி அவரை ஆட்டம் காமிச்சுக்கிட்டு இருக்கு. கூட இன்னொரு கண்ணு பிடிக்கிறாங்க. ஒரு ரெண்டு கண்ணு சேர்ந்துன்னா ஒட்டுக்கா வரும்னு நினைக்கிறேன். அப்படியே பார்ப்போம். நல்ல அம்சமான கண்ணு ரெண்டுமே. அந்த கண்ணு என்ன ரேட்டு வருங்க? என்ன விலை வரும் கண்ணு? என்ன விலைக்கு வாங்குனீங்க? பேட்டி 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 தான், பயப்படாதீங்க.
35 ரூபா.
ரெண்டு காளை கண்ணு. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
35.
35. விலை பரவாயில்லையா?
ஆ.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
40.
ஒத்தொத்தையா?
ம்.
ஒத்தொத்தையா வாங்கி 35 35க்கு வாங்கியிருக்கா?
ஆ.
மொத்தமே 40 ரூபா தான். விலை பரவாயில்லைங்களா? விலை பரவாயில்ல. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மன்னார்குடி. மன்னார்குடி. மன்னார்குடி.
மன்னார்குடியில இருந்து வர்றீங்களா?
ஆ.
சரி, ஓகே. இப்போ இது உழவு பழக்கத்துக்கா இல்லை உழவுக்கு தான் ரெண்டுமே? ரேக்லாக்கு அதுக்கெல்லாம் இல்லை. சரி, ஓகேண்ணா.
அப்படி எடு ஐயா. இரு இரு. அப்புறம் நீ பணத்தை எடுத்து கூட அப்படி எடு ஐயா.
ஒரு வீம்புக்குன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
நீ பிடித்தது எடு.
சொல்லுங்க. அதான் எடுத்தாச்சே.
எடுத்தாச்சா?
எடுத்து முடிச்சுட்டு அவங்க கிளம்பும்போதான் நீங்க வந்துட்டீங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு ரெண்டு ஜல்லிக்கட்டு காளைகள் கொண்டாந்துருக்காங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? புதுக்கோட்டையில இருந்து ரெண்டு ஜல்லிக்கட்டு காளை கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு வந்து காங்கேயத்துல சேர்ற செவலை கொண்டாந்துருக்காங்க. இன்னொன்னு வந்து புறான்னு நினைக்கிறேன், அங்க இருக்கிற வெள்ளை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. இந்த ரெண்டை பத்தி டீட்டெயிலாக கேட்க போறோம். இது வந்து சேல்ஸா என்ன ஏதுன்னு அப்படியே பாத்திரலாம். இருங்க, அப்படியே அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அதுக்குள்ள கயிறு வேற தட்டிருச்சு. அண்ணா ஏறுண்ணே. அப்படியே கொஞ்சம் இந்தல வந்துக்கீங்க. நீங்க வீடியோல வந்துட்டு தான் இருக்கிறீங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. உங்க பேர் என்ன, எந்த ஊரு?
அண்ணே, நம்ம வந்து புதுக்கோட்டைண்ணே. புதுக்கோட்டை பக்கத்துல மங்கலத்துப்பட்டிண்ணே.
புதுக்கோட்டை மங்களத்துப்பட்டி.
ஆமாண்ணே.
சரிங்க.
பேர் பாலமுருகண்ணே.
பாலமுருகன். இப்போ வந்து நீங்க நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு ரெண்டு ஜல்லிக்கட்டு காளை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணே.
சேல்ஸா இல்லை ஷோக்கு மாதிரி கொண்டாந்துருக்கீங்களா?
சோகு தானே கொண்டாந்துருக்கோம்.
ஷோக்கு தான்.
ஆமாண்ணே.
சரி, ஓகேண்ணா. இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாட்டை பத்தி பார்த்துடலாம்.
ஆ சரிங்க.
இது வந்து எத்தனை வாடியில அவுத்துருக்கீங்க?
இது ஒரு 20 வாடி போயிருக்குண்ணே.
20 வாடி. எப்படி போக்கு மாடா இல்லை நின்று விளையாடுமா?
நின்று விளாடும்ண்ணே, கட்டை அடித்து நிற்கும்ண்ணே.
கட்டை கொடுத்தா நிற்கும்.
ஆமாண்ணே.
ஆள் நல்லா பாக்குறதுக்கு ஆஜானுபாவா ஜம்முன்னு இருக்காரு. எத்தனை பல்லாம் போட்டிருக்காரு?
இது 6 பல்லுண்ணே.
6 பல்லு. சூட்டி பல்லா?
நல்லா சுற்றிக்குண்ணே.
நல்லா சூட்டி. இப்போ நீங்க கையிழுத்து கட்டுறக்கே பட்டப்பாடு பார்த்துட்டு தான் இருந்த இத்தனை நேரம்.
ஆமாண்ணே.
இப்போ எப்படி இங்க வந்துதான் பாய்ச்சலா இல்ல அங்கிருந்தே பாய்ச்சலா?
இல்லை, அங்கேயும் பாய்ச்சல, நம்மளே விட அங்கெல்லாம். இங்கே வந்து தான் இப்போ நம்மளே பிடிக்க விட மாட்டேங்குது.
நம்மளே முற்ற விடுறது இல்ல.
ஆமாண்ணே.
சரி சரிங்க. இந்த மாதிரி கண்ணு வந்து எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
இது மாதிரி இப்போ நம்மள்ட்ட 5 இருக்குண்ணா.
5 உருப்படி இருக்கு.
ஆமாம்.
சேல்ஸுக்கு ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லைண்ணே, சேல்ஸுக்கு எதுவும் சோக்கு மட்டும்தான்.
எல்லாம் சும்மா ஷோக்கு தான். சரி சரிங்க. இதுங்களுக்கு வந்து என்ன பேர்ல வச்சிருக்கீங்க?
இதுக்கு வந்து பேர் வந்து செவலண்ணே.
செவலை. இப்படி ஜல்லிக்கட்டு காளைனாவே ஒரு நாளைக்கு ஃபீடு மெயின்டைன் பண்றது பெரிய விஷயமாவே இருக்கும்.
கண்டிப்பாண்ணே.
ஃபீடு வந்து என்னென்ன ஐட்டம் கொடுக்குறீங்க?
இதுக்கு எல்லாம் இந்த உளுந்தம்பொட்டு, சோளம், இது பருத்தி கொட்டை இது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
கோதுமை தவிடு.
இப்போ ஜல்லிக்கட்டுக்கு அவுக்கிற மாதிரி இருந்ததுன்னா எத்தனை நாளுக்கு முன்னாடி இருந்து ட்ரெயின் கொடுப்பீங்கண்ணா?
ட்ரைனிங் டெய்லியும் ட்ரைனிங் போயிட்டுருக்குண்ணா.
டெய்லியும்?
டெய்லியும் ட்ரைனிங்.
இல்லை இல்லை, குறிப்பிட்ட நாள் இருந்து கொடுப்பீங்களா இல்லை ரெகுலராக எப்பவுமே வாரத்தில் ஒரு நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டே இருப்பீங்க?
வாரத்தில் ஒரு நாள் கொடுப்போம். ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
இப்போ ஜல்லியில் கொண்டு அவுக்கும் போது நல்லா வீரியம் ஆகிக்கும்.
தைரியமாக இருக்கும்.
அதுக்கு போசாக்கான ஐட்டம் அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுப்பீங்களா?
அதெல்லாம் வேறு எதுவும் கொடுக்குறது அதுவும் கொடுக்குறது நார்மலாக கொடுக்குறது தான்.
அதெல்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லை, நார்மலாக எப்பவும் கொடுக்குற மாதிரி தான். சரி ஓகே. இது வந்து ப்ரீடிங்க்கு இது யூஸ் பண்ணியிருக்கீங்களா? இனச்சேர்க்கைக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க.
யூஸ் பண்ணியிருக்கோம். யூஸ்
அது எத்தனை மாடுகள் சேர்ந்துருக்குண்ணா இதுக்கு?
இது மாதிரி இப்போ 3 மாடுக்கு சேர்ந்துருக்கு.
3 மாடு சேர்ந்துருக்கு. சரி ஓகே. இது வந்து சேல்ஸுக்கு இல்லைன்ட்டீங்க.
இல்லைண்ணா சரி.
சரி, அப்படியே அந்த புறாவையும் பார்த்துடலாங்க.
அது புறா கிட்டே போக முடியாதுண்ணே.
புறா கிட்டே போக முடியாதா? என்ன சொல்றீங்க?
போக முடியாது, கிட்டே போக முடியாது.
அது எத்தனை பல் இருக்குண்ணா?
அது பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருக்கு.
அது பல்லு சேர்ந்துருச்சு.
அது வாடியில வித்ததுதான்.
அதுவும் வாடியில் வித்ததான்.
சரி ஓகே.
எட்டி நின்று அடிக்கலாம். அப்படியே எட்டி நின்று அடிக்கலாம்.
எட்டு நின்று அடிக்கலாம், வீடியோ எடுத்துக்க வேணாம்.
எடுத்துக்கலாம்.
சரி ஓகே.
கொஞ்சம் தூரமா நின்று எடுக்கலாம்.
சரி, அதை வேணா தூரமா நின்று அப்படியே கவர் பண்ணிட்டு வரேங்க.
கவர் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த புறா வந்து ஆள் பக்கத்துலயே போறதுக்கு அவங்களே பயப்படுறாங்க.
ஏய் ஏய்,
ஆள் செம செம பாய்ச்சலா இருப்பாராட்டிருக்கு. இது வந்து எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
பல்லு 6 பல்லு சேர்ந்துருச்சு.
6 பல் சேர்ந்துருச்சு. இது எத்தனை வாடியில அவுத்துருக்கீங்க?
இது ஒரு 15 வாடி போயிருக்கு.
15 வாடி.
ஏய்,
ஆள் செம பாய்ச்சல் இருப்பாராட்டிருக்கு.
ஆமா ஆமா.
இப்ப எப்படி எத்தனை நின்று விளையாடுற மேல போக்கு மாடா?
இது போக்கு மாடு.
போக்கு மாடு போற போக்கில் அப்படியே தட்டி விட்டு போயிட்டே இருக்கும்.
தட்டி விட்டு போவோம். ஒரு சுத்து சுத்தம் போயிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கும். சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்கலாம்.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இது போக நம்மள்ட்ட என்ன 15 உருப்படி இருக்கு.
15 உருப்படி இருக்கு. அது எப்படி ரேட்டெல்லாம் எப்படி வரும்ண்ணா
ரேட்டெல்லாம் நம்ம 1 லட்சம் 1.5 லட்சம் அந்த ரேஞ்சில் எல்லாமே ட்ரைனிங் பண்ணால் எல்லாமே வாடிக்கு போனது.
அந்த ரேஞ்சுக்கு? நீங்க ட்ரெயின் பண்ணதா இல்லை நம்ம வாங்கி பண்ணணுமா? எல்லாம் வாடிக்கு போனது தான்.
வாடிக்கு போனதான்.
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் வேணா தேவைப்பட்டுனா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
9025100197.
197. ஊர் வந்து புதுக்கோட்டை பக்கத்துல
புதுக்கோட்டை பக்கம் பெருங்களூர். பெருங்களூர்.
பெருவலூர். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி இந்த கண்ணபுரம் சந்தை பத்தி உங்க கருத்தை சொல்ல முடியுமா?
கண்ணபுரம் சந்தையை பற்றி ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
இல்லை, இங்க நிறைய காங்கை மாடு வந்திருக்கு, நீங்களும் இப்ப வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்ககிட்ட இருக்கிற பிரீடுக்கும் எங்க இருக்கிற பிரீடுக்கும் எப்படி வித்தியாசம் தெரியுதுங்க?
வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளதுக்கும் இங்கே உள்ளதுக்கும் இங்கே உள்ளது இப்போ ஒன்றும்
பெருசா இல்லை. சரி சரிங்க. இந்த வருஷம் மாடுகள் வரது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு, எல்லாம் பொடிக்கணுது அதிகமாக வந்து இறங்கியிருக்கு.
கம்மியாக தான் இருக்கு. ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Welcome.
பணப்பழக்கம் அதிகம் இல்லை.
என்ன
பணம் வரவு செலவு பண்ண முடியல.
ஆமாம்,
பணம் வரவு செலவு அது ஒரு பிரச்சனை வேற. எலெக்ஷன் டைம் காட்டி யாருனாலையும் பணம் அதிகமாக எடுத்துட்டு வர முடியல.
உண்மை. நம்ம நேர்மையாக கொண்டு வந்தாலும் மாட்டை வித்துட்டு கொண்டு போனாலும் அதுக்கு எப்படி பில்லா போட முடியும்? என்ன
ஆமா, அது ஒரு பிரச்சனை வேற இருக்கா?
பெரிய பிரச்சனையாக இருக்கு.
அதெல்லாம்
ஏய்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.